அம்மா பாடும் தாலாட்டுலே எங்கள் கலை தொடக்கம். இந்த அழகு கலையை ரசிக்க வந்த உங்களுக்கெல்லாம் வணக்கம். அம்மா பாடும் தாலாட்டுலே எங்கள் கலை தொடக்கம். இந்த அழகு கலையை ரசிக்க வந்த உங்களுக்கெல்லாம் வணக்கம். ஆடுவதும் பாடுவதும் அழகு கலைதாங்க. எங்கள் ஆடல் பாடல் கலை அழகை ரசிக்க வேணும் நீங்க. ஆடுவதும் பாடுவதும் அழகு கலைதாங்க. எங்கள் ஆடல் பாடல் கலை அழகை ரசிக்க வேணும் நீங்க. கலைகளிலே ஒரு வகையாம் கரகம், நல்ல கரகம். கரகம் எடுத்து ஆடும் போதும் கல் மனசும் உருகும். கலைகளிலே ஒரு வகையாம் கரகம், நல்ல கரகம். கரகம் எடுத்து ஆடும் போதும் கல் மனசும் உருகும். அம்மா பாடும் தாலாட்டுலே எங்கள் கலை தொடக்கம். இந்த அழகு கலையை ரசிக்க வந்த உங்களுக்கெல்லாம் வணக்கம். கரகத்துக்கும் காவடிக்கும் கலக்கலாக இருக்கும். நம்ம கண்களுக்கும் செவிகளுக்கும் கரும்பு போல இனிக்கும். கரகத்துக்கும் காவடிக்கும் கலக்கலாக இருக்கும். நம்ம கண்களுக்கும் செவிகளுக்கும் கரும்பு போல இனிக்கும். அம்மா பாடும் தாலாட்டிலே எங்கள் கலை தொடக்கம். இந்த அழகு கலையை ரசிக்க வந்த உங்களுக்கெல்லாம் வணக்கம். மயிலாட்டம் ஒயிலாட்டம் டப்பாட்டம் போட்டு நம்ம உணர்வுகளை வெளிப்படுத்தும் நாட்டுப்புற பாட்டு. மயிலாட்டம் ஒயிலாட்டம் டப்பாட்டமும் போட்டு நம்ம உணர்வுகளை வெளிப்படுத்தும் நாட்டுப்புற பாட்டு. அம்மா பாடும் தாலாட்டிலே எங்கள் கலை தொடக்கம். இந்த அழகு கலையை ரசிக்க வந்த உங்களுக்கெல்லாம் வணக்கம். நாட்டுப்புற பாடல்களை கேட்டிடலாம் வாங்க. நம்ம நாட்டுப்புற பாடல்களை கேட்டிடலாம் வாங்க. நம்ம மண்மணக்கும் வாசமுள்ள வார்த்தைகளை போட்டு நாங்க மண்ணுக்கேத்த ராகம்னு பாடி வரோம் பாட்டு.
மண்மணக்கும் வாசமுள்ள வார்த்தைகளை போட்டு நாங்க மண்ணுக்கேத்த ராகமனு பாடி வரோம் பாட்டு. அம்மா பாடும் தாலாட்டிலே எங்கள் கலை தொடக்கம். இந்த அழகு கலையை ரசிக்க வந்த உங்களுக்கெல்லாம் வணக்கம். அம்மா பாடும் தாலாட்டிலே எங்கள் கலை தொடக்கம். இந்த அழகு கலையை ரசிக்க வந்த உங்களுக்கெல்லாம் வணக்கம்.